வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து அண்மை தகவல், எடப்பாடி பழனிசாமி திடீர்னு ஆவேசமாக பேசியிருக்கிறாரு. நீங்கள் கேட்கலாம், நிறைய தடவை அவர் ஆவேசமாக தான் பேசுகிறாரு. பிஜேபியோட கூட்டணி இல்லம்பாரு, இருபது நாள் இருக்குங்கிறாரு, இப்படி பலவிதமான விஷயம் பேசிட்டு இருக்காரு. எதை கேட்குறீங்க அப்படின்னா, கூட்டணி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்லவே இல்லை, நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர் அப்படிம்பாங்க. அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, படத்தில் சொல்லுவாங்கல்ல, நான் தான் நான் தான், அந்த மாதிரி நான் தான் முதலமைச்சருங்கிறாரு. உடனே சன் நியூஸ் அதை எடுத்து போடுறாங்க. அமித்ஷா என்ன பேசினார், அதை மொழிபெயர்ப்பாளர் என்ன மொழிபெயர்த்தார், என்டிஏ கூட்டணி ஆட்சி, நாங்கள்லாம் சேர்ந்து கூட்டணி ஆட்சி அமைப்போம்னு சொல்கிறார். எடப்பாடி பழனிசாமி சிரிச்சிட்டு இருக்க ஃபோட்டோவை போட்டு எடப்பாடி பழனிசாமி ரவுண்டு கட்டி ரவுண்டாக முகத்தை போட்டு பெருசாக காட்டியிருக்காங்க சன் நியூஸில். சிரிக்கிறார். ஒருவேளை இந்தி ஆங்கிலம் எடப்பாடிக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் தப்பும் இல்லை தெரியாமல் இருக்கிறது. பக்கத்தில் இருக்கக்கூடிய மொழிபெயர்ப்பாளர் ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு கூட்டணி ஆட்சி அப்படின்ட்டு. நாலஞ்சு நாள் அமைதியாக இருந்துட்டு திடீர்னு எடப்பாடி பத்திரிகையாளர்களை பார்த்து நீங்கள் விஞ்ஞானபூர்வமாக கற்பனை பண்ணாதீங்கிறாரு. நமக்கு ஒன்றும் புரியல. எடப்பாடி பழனிசாமி என்ன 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 பேசுகிறாரு அவர்? பத்திரிகையாளரை பார்த்து விஞ்ஞான என்ன பத்திரிகையாளர் என்னங்க தப்பு பண்ணாங்க? நீங்கள் தானேங்க மாற்றி மாற்றி பேசுகிறீங்க. நீங்கள் கடந்த காலத்தில் பேசியது என்ன வீராவசமாலாம் பேசுனீங்க. நம்ம கூட எடப்பாடி பழனிசாமி சூப்பராக பேசுகிறாரு, நம்மளும் சர்டிஃபிகேட்லாம் தந்தோமே, எல்லாத்தையும் தூக்கி போட்டு பிஜேபியோட போய் சேர்றீங்க. சரி, பிஜேபியோட சேருங்க. பிஜேபியோட போய் சேரும்போது என்ன சொல்கிறாரு? நாங்கள் எங்கள் கட்சிங்க, நாங்கள் முடிவெடுப்போம், மக்கள் வச்சு செய்ய போகிறாங்க உங்களை. நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்க. உங்களுக்கு சதவீதம் ரெண்டு மூணு யூடியூபர் இருந்தால் நீங்கள் உங்கள் கட்சி வந்து டெவலப் ஆயிரும்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் புரியல. என்ன எடப்பாடி பழனிசாமி பண்ணுறாருன்னு நம்ம ஒன்றும் புரிய மாட்டேதே. திமுக மேலே கோவம் இருக்கலாங்க, அதுக்கு நம்ம நிறைய திட்டுறோம். அதிமுக அப்படிங்கிற கட்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு பேசின பேச்சு முன்னாடி இருக்க பத்திரிக்கையாளர்கிட்ட டென்ஷன் ஆகுறீங்க. என்ன டென்ஷன், என்ன இந்த என்ன அப்படி என்ன உங்களுக்கு பதட்டம்? அவங்கெல்லாம் ஒழுங்காக தான் கேட்குறாங்க பத்திரிக்கையாளர், நீங்கள் தான் மலிப்பு மலிப்பு பேசுகிறீங்க. கூட்டணி ஆட்சின்னு ரொம்ப தெளிவாக எடப்பா எடப்பாடியை பக்கத்தில் வச்சுட்டு அமித்ஷா சொல்கிறார். அப்பெல்லாம் தைரியமாக இருந்துச்சு வெகுண்டு எழ வேண்டிய நீங்கள் அவர் விருந்துக்கு கூப்பிட்டு வச்சுட்டு விருந்து கொண்டாடிட்டு அமித்ஷா எங்கள் வீட்டுக்கு வந்துட்டார், புலங்காயுதம் அடைகிறீர்கள். என்ன அமித்ஷா என்ன கடவுளா? கொஞ்சம் யோசனை பாருங்க. அவர் நிறைய பேசலாம் அமித்ஷா பற்றி, உங்களுக்கு தெரியும். அமித்ஷா எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்திய மக்களுக்கு தெரியாதா? கோத்ராலேருந்து ஆரம்பித்து அவருடைய பாவக்கரை படிஞ்ச கரங்கள் தானுங்க அவர். அவர் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாருன்னு ஏதோ கொண்டாடுறீங்க. ஓ, இந்தியாவே வருது, இந்தியா உள்துறை அமைச்சர் உங்கள் வீட்டுக்கு வந்தது அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி. ஏன் ரைடு வராது, நிறைய பேர் பொதுச் செயலாளர் ஆகிடலாம், அதிமுக ரெட்டை நமக்கு கிடைச்சிரும், இப்படி பலவிதமான பலன்கள். அதான் உற்சாகம் அடைகிறீங்க. அதிமுக எந்த நாசமாக போனால் உங்களுக்கு என்ன? வேற என்ன நம்ம பேசுகிறத பற்றி நான் எடப்பாடி பற்றி நம்ம ரொம்ப உயர்வெல்லாம் ஒரு காலத்தில் பேசணுவாங்க. என்றைக்கு அவர் பிஜேபியோட கூட்டணி வச்சார் அன்னையிலேருந்து இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம பேசுகிறத பார்த்து நிறைய பேர் கூட எடப்பாடிகிட்ட பணம் வாங்கிட்டேன்லாம் சொன்னாங்க. இப்போ நானே சொல்கிறேன், எடப்பாடி பழனிசாமி தனியாக வந்து பிஜேபிக்கு தண்ணி காட்டும் போது நமக்கு சந்தோஷம். என்னைக்கு பிஜேபியோட அவர் போனார்னா அவர் தமிழ்நாட்டை குடிச்சவர் ஆகிட்டார், அவருக்கு நல்லது. தமிழ்நாடு அழிவு பாதை, அதில் மாற்று கருத்தே இல்லை. பிஜேபி யார் இந்தியா தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தாலும் தமிழகத்துக்கு அழிவு தான், அதில் மாற்று கருத்து இல்லை.
இப்போ எடப்பாடி பழனிசாமி இந்த விளக்கத்தை கொடுக்குறோன்னு தான் எல்லாரும் இப்போ நெட்டிசன்கள்லாம் அவ்வளோ கலாய்க்கிறாங்க போட்டு. நீங்கள் சொன்னது என்ன, செய்கிறது என்ன? அதுக்கு வந்து புதுசாக அவருடைய தொலைக்காட்சியில் புதுசாக ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. அமித்ஷா என்டிஏ அப்படிங்கும்போது அமைதியாக இருந்த எடப்பாடி இப்போ திடீர்னு பண்ண வேண்டியது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உட்கட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நயினார் நாகேந்திரன் வெளிப்படையாக சொல்கிறார், நாற்பது எம்எல்ஏக்கள் பிஜேபி எம்எல்ஏக்கள் உள்ளே போவாங்கன்னு. அடிப்படை அரசியல் ஞானம் தெரிஞ்ச எல்லாத்துக்கும் தெரியும், நாற்பது எம்எல்ஏக்கள்னால் குறைஞ்சது அவங்க எழுபது தொகுதியில் நிற்பாங்க. அதான் கால்குலேஷன். அப்போ பிஜேபி ஏற்கனவே சொன்ன மாதிரி தொண்ணூற்றி நாலு சீட்டு அவங்க எய்ம். அப்போ அவ்வளோ சீட்டை எடப்பாடி கொடுக்க மாட்டாருன்னு சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்க? சரி, இப்போ போய் சொல்ல முடியுமா? கூட்டணி வந்துருச்சு, இனிமேல் வந்து எடப்பாடி இல்லை இல்லை அதெல்லாம் பிஜேபிக்கு நான் சீட் கொடுக்க மாட்டேன்னா அதுக்கு பிறகு பிஜேபி என்ன பண்ணும்? வேறு யார்கிட்ட போவீங்க நீங்கள்? இப்போ எடப்பாடி பழனிசாமி பிஜேபியை கழட்டி விடணும்னு நினச்சா கூட யார் கூட போவார்? விஜய் கூட போவார். விஜய் என்ன சொல்லுவார்? பாசிச பாஜகவோட நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்க, அவரோட போனால் விஜய்க்கும் கெட்ட பேர். முதல்ல போயிருக்கலாம், இப்போ அது கெட்ட பேர். அப்போ எடப்பாடி பழனிசாமி முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறார். அதற்கு காரணம் வரக்கூடிய மே ரெண்டாம் தேதி நடக்கக்கூடிய கூட்டம். இந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் கேட்பாங்களா இல்லையா? அதிமுக பிஜேபி கூட்டணியை மக்கள் ரசிக்கலை. அது மாவட்ட செயலர் மாவட்ட செயலாளருக்கு பணம் பேர நடந்துட்டு இருக்காங்க. இப்போ யாரும் எதுவும் பேசிடாதீங்க, எடப்பாடியாருக்கு முழு அதிகாரம் நம்ம கொடுக்குறோம், எடப்பாடியார் வாழ்க, இப்படி தான் பேசணும். நீங்கள் வந்து அங்கே வந்து பிஜேபி பற்றி மட்டும் திட்டி பேசி விடாதீங்க, அது பத்திரிகையாளர்கள் எடுத்து போட்டால் இன்னும் சிக்கலாக போயிடும். அதாவது எடப்பாடி முன்பே பிஜேபியை ரவுண்டு கட்டிய மாவட்ட செயலாளர்கள்லாம் பெரிய பிரச்சனை ஆயிரும். அப்படி ஏதாவது சொல்லி வெளியில் எந்த பக்கம் பிஜேபியினர் என்ன எங்கள் தலைவரை பற்றியே பேசுறியா, உங்களுக்கு இருக்கடா ரைடுன்னு அவனுங்க சொல்லி ரெண்டு பேருக்கும் சண்டையாக போயிடும். பி திமுக ஊடகங்கள் பார்த்துட்டு இருக்குது அப்படின்னு இப்போ ஒரு சமரசம் பேசிகிட்டு இருக்காங்களாம். மே ரெண்டாம் தேதி நடக்கக்கூடிய கூட்டத்திற்கு முன்பு ஒத்திகையாக நிறையா சம்பவங்கள் நடக்கிறது. அதற்கு காரணம் உட்கட்சியில் அவ்வளோ பிரச்சனை. அதனால தான் என்டிஏ தலைமையில் ஆட்சின்னா மாவட்ட செயலாளர் கொந்தளிச்சு போயிடுவாங்க. நிறையா இப்போ இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேருக்கு அமைச்சர் ஆக முடியாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி அந்த சிக்கலை தவிர்ப்பதற்காக மாவட்ட செயலாளரிடம் ஒரு ரகசிய பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டிருக்கிறார். யாரும் சத்தம் போடாதீங்கிற மாதிரி பிரச்சனை நடத்திட்டு இருக்காரு. மறுபடியும் சொல்கிறோம், ஒரு கட்டத்தில் நீங்கள் அடக்கலாம், ரொம்பலாம் அடக்க முடியாதுங்க. நீங்கள் பிஜேபிக்கு அம் நாற்பது சீட்டு ஐம்பது சீட்லாம் கொடுத்தீங்கன்னா நிறைய கட்சியில் உட்கட்சி அவ்வளோ பிரச்சனை வெடிக்கும். சார் அவனுக்கே சீட்டு இல்லைங்கும் போது என்ன பண்ணுவான், சுயேட்சை நிற்பாங்க. பாருங்கள், வரக்கூடிய தேர்தலில் காமெடி பாருங்கள். முதல்ல திமுகவில் சொன்னோம் கோஷ்டி சண்டைன்னு. அதிமுக என்னைக்கு பிஜேபியோட செஞ்சு முடிஞ்சு கதை. திமுகவுக்கு ரொம்ப சந்தோஷம், நல்லா அடிச்சுக்காங்க. சார் நீங்கள் எலெக்ஷனில் நின்று ஜெயிக்கிறது ஒன்று, எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு சீட்டே கிடைக்காது. போன தடவை அதிமுக நின்ன தொகுதியில் அப்படியே அதிமுக கிடைச்சிருங்க, நீ கிடைக்காத. ஏன் நிறைய கொடுக்கணுமே சீட்டு. பிஜேபி அதி பிஜேபி கூட்டணிக்கே நீங்கள் கிட்டத்தட்ட தொண்ணூறு தொகுதி கொடுக்கணும். தொண்ணூறு வேணாங்க, எழுபது. பிஜேபி நாற்பதுன்னா தமிழ்நாடு உருப்படுமா? அந்த கூட்டணி உருப்படுமா?
அப்போ அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறாரு, நயினார் நாகேந்திரன் அதை ஆமோதிக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி இல்லவே இல்லைங்கிறாரு. வீடியோவே தெரியுது, தெளிவாக தெரியுது வீடியோ. ஆமாம், என்டிஏ தலைமையிலான கூட்டணி அரசுன்னு மொழிபெயர்ப்பாளர் தெளிவாக சொல்ல. அப்போ பக்கத்தில் தமிழ் தெரியும் இல்லை உங்களுக்கு? ஹிந்தி இங்கிலீஷ் வேணால் தெரியாமல் இருக்கலாம் சார், உங்களுக்கு முனுசாமிக்கலாம் தமிழ் தெரியும் இல்லை? நீங்கள் அமைதியாக உட்காந்துங்க, சிரிச்சிட்டே உட்காந்துருந்தீங்க. அதுக்கப்புறம் வெளியில் வந்து சொல்லியிருக்கணும், இல்லைங்க தப்பாக சொல்லிட்டாங்கன்னு. நாலு நாள் தூங்கி எந்திரிச்சிட்டு இப்போ வந்து சொல்கிறீங்க, கீழே பத்திரிகையாளரை பற்றி கோவப்படுறீங்க. நல்லா ஒன்று தெரியுது, நல்லா மிரட்டியிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை, மிரட்டியிருக்காங்க. இவர் ம அடி பண்ணிச்சிட்டார், வேறு ஒன்றும் பேச முடியாது. இல்லைனா இல்லைன்னா எந்த மனநிலை, எந்த நார்மலான மனநிலை உள்ள யாராவது ஒருத்தர் பிஜேபியோட கூட்டணிக்கு வைப்பாங்களாங்க தமிழ்நாட்டில்? கொஞ்சம் யோசனை பாருங்க. அப்படி தான் கூட்டணிக்கு போனீங்களே, ஓபிஎஸ் வேணாம், டிடி வேணாம், சசிகலா வேணாம், அமித்ஷா, அண்ணாமலை எல்லாத்தையும் அடிச்சிங்க, கரெக்டு. அதோடு சேர்த்து நான் தாங்க பொதுச் செயலாளர், நான் தாங்க அதிமுக அதிமுக ஆட்சி, அதை எடப்பாடி இவர் சொல்லியிருக்கணும் அமித்ஷா. என்டிஏ கூட்டணி ஆச்சுன்னா ஓபிஎஸ் டிடிவி இவங்களெல்லாம் கழட்டி விட்டதை விட தேவையில்லாமல் இப்போ ஒரு பிரச்சனையை சொருவியிருக்காரு எடப்பாடி. இது அமித்ஷா எடுத்த முடிவு. இல்லைன்னா அமித்ஷா அந்த வார்த்தையை சொல்ல மாட்டாருங்க. ரொம்ப தே ஏன்னா அமித்ஷா இந்தியா முழுக்க வியூக அமைப்பாளர், அவருக்கு எந்த வார்த்தையை சொல்லணும் எந்த வார்த்தையை சொல்லக்கூடாதுன்னு தெரியும் அவருக்கு. அவர் எப்படிங்க டங் ஸ்லிப்பாகி சொல்லுவார் சார்? அவர் தான் டங் ஸ்லிப்பாகி சொல்கிறாரு. அவர் ஏற்கனவே எழுதி வைக்க எழுதி அவர் அவருடைய உரை அப்படிங்கிறது ஏற்கனவே மொழிபெயர்ப்பு செய்து எழுதி வைக்கப்பட்ட உரை. ரொம்ப தெளிவாக கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறார். கூட்டணி ஆட்சினா ஜி கே வாசன்லேருந்து நம்ம இவர் பாரிவேந்தர்லேருந்து பாட்டாளி மக்கள் கட்சி, பிஜேபி, எடப்பாடி பழனிசாமி, அதிமுக, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க புரட்சி பாரதம், ஜான் பாண்டியன், இவங்க எல்லாருமே உள்ள மினிஸ்டருக்குள்ளே வருவாங்க. இதுதான் என்டிஏ தலைமையிலான அரசு. அதான் அமித்ஷா விரும்புகிறார். நீங்கள் முதலமைச்சர் வேணால் நீங்கள் இருந்துக்கலாம், மற்றவங்களாம் அவங்க தான் இருப்பாங்க. இது வேலைக்கே ஆகாது. நீங்கள் நெட்டிசன்கள் க கலாச்சி கலாச்சி தள்ளுறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு இது அழகு இல்லை. ஒரு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஒரு பொறுப்புள்ளவர், பரவாயில்லப்பா, சின்ன கிளை செயலாளர் இருந்து இவ்வளோ தூரம் டெவலப் ஆகி வந்திருக்காரு. சசிகலாவை விரட்டி விட்டுட்டு, ஓபிஎஸ்ஸை கழட்டி விட்டுட்டு, டிடி விஜயகரனை நவுத்தி விட்டுட்டு ஒரு இடத்துக்கு வந்து நிற்கிறாரு. மோடிக்கு அல்வா காட்டுறாரு, நம்ம பெருமையாக தான் சொன்னோம். இப்போ அந்த பெருமையெல்லாம் போய் நான் முதலமைச்சர் ஆகணும், கட்சி எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, தொண்டர்களை எட்டு கேடு கெட்டு போயிருக்கீங்க. இதை இதை இது உள்ள இப்போ பாருங்க. அதனால இதை மே ரெண்டாம் தேதி பிரச்சனை வெடிக்கிறதுனா இந்த பிரச்சனை இந்த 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 ஒரு டைலாக் விட்றாரு. ஏன் இவர் டைலாக் டெல்லிக்கு போகிறதுக்கு லேட் ஆகும்ல, அதுக்குள்ளே கூட்டத்தை முடிச்சிருவோம். இன்னொன்றுங்க, என்டிஏ அமித்ஷா சொல்லியிருப்பார்லப்பா, நம்மெல்லாம் சேர்ந்து ஆட்சி அமைக்கிறோம்னா என்ன பண்ணுவார் எடப்பாடி? இல்லைங்க, நான் மட்டும்தான் தனியாக முதலமைச்சர். ஓ, ஒன்று எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒன்றை முதலமைச்சர் ஆகணும், நாங்கள் அமைதியாக வெளியில் வேடிக்கை பார்க்கணுமா? அதெல்லாம் முடியாதுப்பா, தொண்ணூறு சீட்டு கொடுப்பான் பாரு அவர்.
இந்த தடவை என்டிஏ அப்படிங்கிற கட்சி, அதுவும் குறிப்பாக பிஜேபி, இப்போ அவங்க சொன்னதை பார்த்தா குறைஞ்சது அறுபது தொகுதியில் நிற்பார்கள். இது தமிழ்நாடு நாசமாகிறது மட்டுமல்லாமல் அதிமுகவே முடிஞ்ச கதை. இதை சப்பு கட்டு கற்பதை கட்டுவதற்காக இப்போ எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார். எடப்பாடி பழனிசாமி மக்களிடம் அம்பலப்பட்டு நிற்கிறார். எஸ்டிபிஐ கட்சி மாநாடு நடக்கும்போது என்னை நம்பி கேட்டவங்க உண்டு, நம்பாமல் கேட்டவங்க நிறைய பேர் இருக்காங்களாம் சொன்னீங்க. எந்த காலத்திலும் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் நீங்கள் தான் சார் சொன்னீங்க. எதுக்கு சார் எஸ்டிபிஐ மாநாட்டுக்கு போய் இந்த மாதிரிலாம் வாக்குறுதி கொடுக்குறீங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஸ்டாலின் வாக்குறுதி கொடுத்து ஏமாத்திட்டாருனாருங்க, நீங்கள் கொடுத்தது என்ன? கொஞ்சம் யோசனை பாருங்கள். எஸ்டிபிஐ கட்சி ஸ்டாலின்கிட்ட போயிடுச்சு. இனிமேல் இன்னொன்றுங்க, எடப்பாடி பழனிசாமியோட நம்பகத்தன்மை கேள்விக்குறியாயிடுச்சு. இனிமேல் யாராவது ஒரு மக்கள் உங்களை நம்புவாங்களா? இனிமேல் நீங்கள் அடித்து சொன்னால் கூட, பிஜேபி போட்டு நான் வெளில வந்துட்டேன்னு சொன்னால் கூட இஸ்லாமியர்கள் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இஸ்லாமியர் சிறுபான்மை மக்களுடைய வாக்கு, அதுவும் குறிப்பாக பெண்களுடைய வாக்குலாம் ஜெயலலிதா அம்மா காலத்தில் அவங்களுக்கு வந்தது. அந்த வாக்குகள் இப்போ திமுக பக்கம் திருப்பி விட்டதில் பெரிய பங்கு ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு. வரலாறு அவரை மன்னிக்காது. எடப்பாடி பழனிசாமி புத்திசாலித்தனமாக இருந்தால் பிஜேபியை கழட்டி விட்டுட்டு இருக்கணும். அவர் என்ன நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறையா ஃபைல்லாம் மாட்டிக்கிச்சு. அவர் என்ன பண்ணுவார்? அதுக்கெல்லாம் எஸ்டிமா பரவாயில்லைங்க, கூட்டணி ஆட்சி அப்படின்னு பிஜேபியுடைய காவி மயமாக்கிறதுக்கு உடன்படுறாரு. அப்படிங்கும்போது வரலாறு கண்டிப்பாக இதையும் எழுதும். பிஜேபி அப்படிங்கிற கட்சி தமிழ்நாட்டில் காலே ஊன முடியல. எடப்பாடி பழனிசாமின்னு ஒருத்தர் வந்தார், அவர் தான் பிஜேபிக்கு இத்தனை சீட்டு கொடுத்து இவ்வளோ ஜெயிக்க வச்சார். அந்த அந்த சம்பவம் நடக்கக்கூடாதுன்னு உண்மையிலே நம்புகிறோம். பிஜேபி அப்படிங்கிற கட்சிக்கு எடப்பாடி பழனிசாமி தொண்ணூறு சீட்டு கொடுத்தாரு. எடப்பாடியும் பிஜேபியும் சேர்ந்து நின்னது. நிறைய இடத்துல டெபாசிட் போச்சு. டிவிக்கே ரெண்டாவது இடம் வந்துருச்சா, இல்லை இவர் ஸ்டாலின் ரெண்டாவது இடம் வந்தாரோ, டிவிகே டிஎம்கே போட்டியாக இந்த இந்த களம் மாறிடுச்சுங்கிற செய்தி வர வேண்டும் தான் நம்ம உண்மையிலே நம்புகிறோம். ஏன்னா தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சாபக்கேடான ஒரு ஒரு பிஜேபியை கூட்டு வந்து இவங்க பண்ணுறது என்டிஏ கூட்டணி ஆட்சிக்கும் போது ஜீரணிக்கவே முடியல. அதை இல்லைன்னு இப்போ நாலு நாள் தூங்கி எந்திரிச்சு சொல்கிறதன் விளைவு என்னென்னா, மே ரெண்டாம் தேதி பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காக காரணம். மற்றபடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்கள் மக்கள் அவர்களை மக்கள் மீது மக்கள் அவர் மீது வைத்த நம்பிக்கையை மிகப்பெரிய அளவில் இழந்து விட்டார். இது அதிமுக தொண்டர்களுக்கும் தெரியும். சீக்கிரமே வெகுண்டு எழுவார்கள். வெகுண்டு எழுவதற்கான வேலைகள்லாம் தெளிவாக நடந்துட்டு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.